Hi all, welcome to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம வந்து மாதமாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பெண்ணுமே கட்டாயம் படிக்க வேண்டிய புக்கு அப்படின்னா நம்ம ஆன்மீகத்தில் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சுந்தரகாண்டம் தான். அது வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக நான் வந்து சொல்கிறேன். ஸோ நான் இந்த மாதிரி தான் பத்து நாள் வந்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணி படித்து முடித்தேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி மாதமாக இருந்தீங்கன்னா படிக்கணும். ஏன் படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட குழந்தை வந்து கருவில் இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலாவது மாதத்துலேருந்தே அதுக்கு காது கேட்குறதுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அப்போது நம்ம இந்த புக்கை வந்து சத்தமாக படித்தாலும் சரி, இல்லை மற்றவங்க படித்து அதை நம்ம கேட்டாலும் சரி, ஃபஸ்ட்டு சுந்தரகாண்டம் வந்து எதை பற்றி அப்படின்னு நினச்சிங்கன்னா அனுமானை பற்றி தான். அனுமானோட வீர தீர செயல்களை பற்றி தான் வந்து அந்த புக்கில் இருக்க ஸ்டோரி எல்லாமேவும். ஸோ அவர் வந்து இலங்கைக்கு போய் சீதையை வந்து மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ராமன் கிட்ட வந்து அந்த செய்தியை வந்து கொண்டு சேர்ப்பார். அவரோட அந்த வீர தீர செயல்களை சொல்கிறது தான் இந்த சுந்தரகாண்டம். ஸோ நம்ம வந்துட்டு ஆறு காண்டங்களில் ஒன்று தான் இந்த சுந்தரகாண்டம். ஸோ இந்த காண்டங்கள் நம்ம படிக்கும்போது நம்மளோட குழந்தையும் அதே மாதிரி பலசாலியாகவும் புத்திசாலியாகவும் வீர வீரமாகவும் வந்து பிறக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்பக்கூடிய ஒரு ஐதீகமான ஒரு விஷயம்தான். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்துட்டு சயின்ஸ் படியும் சரி, இது வந்துட்டு ஆன்மீகப்படியும் ரொம்ப ரொம்ப வந்துட்டு உண்மையான ஒரு விஷயம்தான். ஸோ அதனால் நம்ம குழந்தை வந்து வயிற்றுல இருக்கும்போது இருக்கும்போதே நம்ம நல்ல விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி படிக்கும்போது நம்மளோட குழந்தைங்களும் வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமாகவும் பலசாலியாகவும் புத்திசாலியாகவும் நல்லா வீரனாகவும் வந்து பிறக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் சுந்தரகாண்டம் வந்து அதில் எத்தனை காதைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த புக்கு சுந்தரகாண்டம் வந்து எல்லா புக் ஸ்டோர்லையுமே கிடைக்கும். அது வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு ஒரு மணப்பலகை வந்து வந்து முன்னாடி வச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் தான் பண்ணணுமா இல்லை தனியாக வச்சு பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ராமரோட பட்டாபிஷேகம் அந்த ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா அது ஒரு மணப்பலகை மேலே வச்சு அதுக்கப்புறமா இன்னொரு பலகை வந்து ஆப்போசிட்டில் வந்து வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா அந்த எங்களுக்கு பட்டாபிஷேகம் பண்ண அந்த ஃபோட்டோலாம் இல்லை, ராமர் ஃபோட்டோலாம் இல்லை, சீதையும் ராமரும் சேர்ந்துருக்க மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுக்குள்ளே வந்து நம்ம தீபமெல்லாம் ஏற்றிட்டு ஒரு மணப்பலகை வந்து ஆஞ்சநேயர் வந்து நம்ம படிக்கும்போது அவர் வந்து முன்னாடி வந்து கேட்பார் அப்படின்றதுனால தான் அந்த ஆஞ்சநேயருக்காக அந்த மணப்பலகை வந்து நம்ம வைக்கிறோம். ஒரு மணப்பலகையில் கொஞ்சமாக மஞ்சள் தடவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கோலம் வந்து போட்டு விட்டுட்டு ஆஞ்சநேயரை தொழுதுட்டு அதுக்கப்புறமா அங்கே வந்து முன்னாடி அந்த பலகை வந்து வச்சுருங்க. ஆஞ்சநேயரே நான் வந்துட்டு இந்த மாதிரி சுந்தரகாண்டம் படிக்க போகிறேன், நீங்கள் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசீர்வதிக்கணும், என்னோட குழந்தையும் உங்களை மாதிரியே வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக ஆஞ்சநேயர் மாதிரியே பிறக்கும் பிறக்கணும்னா உருவத்தில் இல்லை, அவரோட அறிவில் வந்துட்டு அதே மாதிரி பலமாக வீரமாக வந்து பிறக்கும்.
ஸோ அவருக்கான பலகை வந்து முன்னாடி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீபம் வந்து நெய் தீபம் வந்து ஏற்றிக்கோங்க. எந்த விளக்கில் ஏற்றினாலும் சரி. இது வந்து கர்ப்பிணி பெண்கள் தான் படிக்கணும், மற்றவங்க படிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா யார் வேணாலும் படிக்கலாம். சுந்தரகாண்டம் படிக்கிறது ரொம்ப நல்லது தான். ஆனால் கர்ப்பிணிகள் படிக்கும்போது இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட குழந்தையோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். அதனால தான் மாசமாக இருக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு ஒவ்வொரு பெண்ணும் வந்து இந்த மாதிரி சுந்தரகாண்ட புக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆஞ்சநேயருக்கு பிடித்தமான நீங்கள் என்ன பிரசாதம் வைக்கிறீங்களோ இல்லையோ, மெயினாக வந்துட்டு பஞ்சபாத்திரத்தில் தண்ணி விட்டு கொஞ்சமாக துளசி வந்து டெய்லி வந்து வைக்கணும். ஸோ நம்ம பத்து நாளும் அந்த புக்கு படிக்கிறோம் அப்படின்னா பத்து நாளுமே வந்துட்டு தண்ணி வச்சு துளசி வந்து கட்டாயம் வந்து வைக்கணும். ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா துளசி தான். ஸோ அதனால் நீங்கள் அதை வந்து வைக்கணும். இந்த மாதிரி பூஜை ரூமில் தனியாக உங்ககிட்ட விநாயகர் இருந்ததுன்னா விநாயகர் ஃபோட்டோ வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி அருகம்புல் வச்சுட்டு முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி வைக்கணுமா கேட்டிங்கன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் படிக்கும்போதும் பத்து நாளும் படிக்கிறீங்கன்னா பத்து நாளுமே அதே மாதிரி தான் பண்ணணும். ஸோ தீபம் வந்து ஏற்றிக்கோங்க, மணப்பலகை வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு தட்டில் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், என்ன பழம் இருந்தாலும் சரி, உங்ககிட்ட என்ன பழம் இருக்கோ அந்த பழம் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வெத்தலை பாக்கு வச்சுட்டு வாழைப்பழம் ஒன்று தான் இருக்குன்னா அது கூட வச்சுக்கலாம். பால் இருக்குனாலும் பாலுனாலும் வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் வச்சுட்டு நம்ம புக்கு படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த புக்கு வந்து நம்ம வந்து ஒரு வேண்டுதலுக்காக படிக்கிறோம் அப்படின்னா அவருக்கு வந்து வடமாலை வந்து சாத்தி வந்து நம்ம படிக்கணும். இல்லை நம்ம நார்மலாக தான் படிக்கிறோம், நம்ம குழந்தைக்காக படிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டெய்லி இந்த மாதிரியே நீங்கள் படித்தாலே போதும். சுந்தரகாண்ட புக்கு படித்து முடிக்கும்போது கட்டாயம் வந்து பட்டாபிஷேகம் படித்து முடிக்கணும். படித்து முடிக்காமல் விட்டுறாதீங்க. படிக்க படிக்க பார்த்திங்கன்னா இந்த கதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஸோ நம்ம படிக்கும்போது நம்மளும் வந்து சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவோம். நம்மளோட குழந்தையும் வந்துட்டு அதை கேட்கும்போது அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த புக்கை வாங்கி கண்டிப்பாக படிங்க. படிச்சுட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நம்ம மாதமாக இருக்கும்போது படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நல்லது தான். நம்ம கருவில் இருக்கும்போதே அதை வந்துட்டு ரொம்ப வீரமாகவும் பலமாகவும் இந்த மாதிரி ஸ்டோரிலாம் சொல்லும்போது அதை கேட்டுகிட்டே வளரும்போது ரொம்ப வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்கும். அடுத்த விளாகில் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் உடனே வந்து பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சூப்பரான விளாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.